வரலாற்றை திரும்ப மலேசியா பண்ணுமா, அந்த சரித்திர நிகழ்வை திரும்ப நடத்துமா அப்படின்ற மாதிரி தான் சில பேர்களை பார்க்கக்குள்ள, சில நபர்களை பார்க்கக்குள்ள தோணுது. இது வரைக்கும் 8 பேர் தமிழ் பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ணி இருந்தாலும் அந்த டைட்டில் வின் பண்ண நபர்களை அந்த ஷோல, அந்த மேடையில வந்து கொண்டாடினது. இப்ப அந்த ஷோவை நடத்துற ஹோஸ்ட் அவர்கள் வந்து அந்த டைட்டிலை கொடுத்து இப்படி பண்ணது, கையை உயர்த்தினது, அதுக்கப்புறம் அவங்க செலிப்ரேட் பண்ணது, அவங்க போட்டியாளர்கள் செலிப்ரேட் பண்ணது, அப்படியான விடயங்களை தான் வந்து பார்த்தோம். ஆனா ஒரே ஒரு சீசன்ல மட்டும் நாடே கொண்டாடிச்சு. ஏர்போர்ட்ல வச்சு அவர் அந்த டைட்டிலோட வரைக்குள்ள கொடுக்கப்பட்ட வரவேற்புகள் வெறித்தனம். அந்த டைட்டிலை அவர் இன்டர்வியூக்களுக்கு கொண்டு போய் அந்த டைட்டிலுக்கு கொடுத்த மரியாதைகள் அது இப்ப கூட கண்ணுக்கு முன்னுக்கு நிக்குது. மிஸ்டர் mugen ரோ அவர்கள் Bigg Boss Tamil season 3 title winner. அவர் வின் பண்ணதும் அந்த நாடு கொண்டாடினது, அந்த டைட்டிலுக்கு அந்த நாட்டு மக்கள், மலேசியா மக்கள் கொடுத்த மரியாதை, அவர் அந்த டைட்டிலை கொண்டாடின விதம் அப்படி என்பது இது வரைக்கும் ஒரு சரித்திர சாதனையா இருக்கு. திரும்ப அப்படியான நிகழ்வுகள், அதாவது அந்த டைட்டிலுக்கு அந்த ஒரு நாடே கொண்டாடுறதுன்னா எவ்வளவு பெரிய பெருமை. ஷில்பா ஷெட்டி மேம் அவர்கள் 2007 பிக் பிரதர் அந்த ஷோ யூகேல நடந்துச்சு, யூகே நினைக்கிறேன். அப்போ அவங்க இந்தியாவில இருந்து போயிருந்தாங்க. இப்போ இந்தியாவே கொண்டாடிச்சு, அவங்களுக்காக குரலை கொடுத்துச்சு. அப்படி அந்த அந்த ஒரு வைப்ஸே வேற மாதிரி இருக்கும்ல. அப்ப இப்ப இந்த ஜென்ரேஷன்ல இப்படியான விடயங்கள் நடந்துச்சுன்னா அதை பாக்குறதுன்னா அதுதான் ஒரு ட்ரீட்டா இருக்கும். நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த bigg boss Tamil சீசன் 9க்கும் bigg boss சீசன் 3க்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு, இருக்க போகுது, சரிங்களா? அந்த ரீதியில 4 போட்டியாளர்கள் bigg boss சீசன் 3ல வந்தவர்களோட நெருங்கின ஏதோ விதமான ஒரு உறவுகள். அவங்க யாரு, என்ன மேட்டரு அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, என்னுடைய other channels Danni's talk, Danni's voice, so அந்த சேனல் பற்றிய விவரமும் இந்த சேனலோட ஹோம்ல இருக்கு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. 3 சேனல்லையுமே bigg boss தொடர்பான அப்டேட் யூடியூப்ல வரும். ஓகே, முதலாவது நபர் வந்து மலேசியா போட்டியாளர். 2 பேர் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் ஒருத்தங்க அப்படின்றாங்க. ஃபீமேல் ஒருத்தங்களுடைய பேரும் வந்திருக்கு, அதை நான் பிறகு சொல்றேன். ஸோ இப்போ வந்திருக்கிற நபரோட பேர் வந்து ஆண் போட்டியாளர். இவரை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம இவரை வந்து பார்த்துருப்போம். mugen ரோ அவர்கள் முக்கியமாக bigg boss சீசன் 3 2019 அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஷோ நடக்கைக்குள்ளேயே இவருடைய முகம் தெரிய வந்துச்சு. mugen அவர்களுடைய நண்பர் அப்படின்ற மாதிரி முகேனோட வெற்றியை அவர் கொண்டாடின விதம் வந்து அற்புதமா இருக்கும். இப்போ கூட யூடியூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல, கூகுளில் பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாம் இருக்குது, பார்க்கலாம். இர்ஃபான் ஜைனி அப்படின்றவர், இவர் வந்து மலேசியா ஆக்டர். இப்போ தமிழ் படங்கள்ல நடிப்பதற்கு தீவிரமான முயற்சி பண்ணி கொண்டிருக்காரு. இந்த ஜனநாயகன் படத்துலையும் இவர் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்கார் அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற தகவல். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவருடைய பேர் இப்போ வழி வந்தது. கூட்டி கழிச்சு பார்க்க கணக்கு கரெக்டாக இருக்கு. ஏன்னா பொங்கலுக்கு அந்த படம் வருது. இந்த ஷோ பொங்கல் 3வது வீக்கோ 2வது வீக் அப்படி முடியுது. ஸோ எப்படி பார்த்தாலும் பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் தான், சரியா? ஸோ கண்டிப்பாக mugen ரோ அவர்கள் bigg boss 3ல பண்ணது போல, அதாவது மலேசியா நாடே பார்த்துச்சு, அந்த டிஆர்பியே வேற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படியான மூமெண்ட் வந்து இந்த பிக் பாஸுக்கு தேவை. அப்போ இப்போ இவருடைய பேர் வரைக்குள்ள சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? இர்ஃபான் ஜைனி அப்படின்றவர் இப்போ மலேசியால இருந்து வரும் ஒரு போட்டியாளர் அப்படின்ற மாதிரி இப்ப தகவல்கள் வெளியில வந்திருக்கு. பாப்போம் இவர் என்ன மாதிரி சம்பவங்கள் பண்றாரு. mugen ரோ அவர்கள் கண்டிப்பா அவருடைய குரலை போல ஒரு குரல் பாடகர் அப்படின்றதுல இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல வேற யாருமே அவருக்கு இணையாக இல்லை. அந்த குரலோட வாய்ஸ் இருக்கு பாருங்க, அற்புதமா இருக்கும். அதே நேரத்துல he is a gentle man, சரிங்களா? He is a gentle man. Abirami அவர்கள் சீசன் 3ல எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. பொதுவா வந்து திறமை இல்லாத நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி லவ் கண்டென்ட் கொடுப்போம் அப்படின்னு போட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு நடிப்பாங்க. அதுக்கு கூட எந்த ஆடு மாட்டப்படும், தாங்க வந்து சவை பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மனசாட்சி இல்லாம லவ் பண்றேன் அது பண்றேன்னு கூட போயிருந்து ஏதாவது பண்ணுவாங்க. சீசன் 3லையும் அபிராமி அவர்கள் அப்படிதான் ட்ரை பண்ணாங்க. ஈவன் mugen அவர்கள் தனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதுல லைவ் மட்டும் இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். நிறைய விடயங்கள் வெளியில வந்திருக்கும். மதுமிதா அவர்களுடைய அந்த ஒரு இது, அது நாடகம்னு நினைக்கிறேன். அவங்க அந்த ஒரு ஆயுதத்தை தமிழ் ஆயுதமா எடுத்துக்கிட்டாங்க அது. அப்புறம் அபிராமி அவர்களுடைய அந்த ஒரு நாடகம், mugen அவர்களுடைய அந்த ஜென்டில் மேன் என்ற நிறைய விடயங்கள் லைவ் இருந்திருந்தா வந்திருக்கும், சரிங்களா? என்னுடைய இப்பதான் நம்ம நண்பர்கள் பெரிய நபர்கள் அவங்களோட பேசக்குள்ள நிறைய டீட்டெயில் வந்துச்சு சீசன் 3ல நீங்க பார்க்காத விடயங்கள். ஸோ ஒருத்தரை Bigg Boss team title winner ஆகுதுன்னா சும்மா இல்லை, அவங்களுடைய குணம் முக்கியம், சரியா? அந்த ரீதியில முகினோட அந்த ஜென்டில் மென் என்ற இது வந்து he deserve the title அப்படின்ற மாதிரி தான். ஈவன் கவின் அவர்கள், தர்ஷன் அவர்கள், லாஸ்லியா மேம் அவர்கள் இருந்தாலும் mugen கையில் டைட்டில் சாண்டி அவர்கள், ஸோ இப்படியான நபர்கள் இருந்தாலும் mugen ரோ அவர்கள் கையில் அந்த டைட்டில் போக காரணம் அந்த ஒரு ஜென்டில்மேன்டா அப்படின்றது திறமை எதா இருந்தாலும் மனுஷன் பண்ணிடுவாரு. நிறைய விடயங்கள் அவர் பண்ண நிறைய விடயங்கள் எபிசோட்ல வரையில, அது bigg boss டீமுக்கு தெரியும் அவருடைய உழைப்பு. So he deserve. இப்போ இவர் இர்ஃபான் ஜைனி அப்படின்றவர் வந்தாருன்னா அதை திரும்ப பண்ணுவாரா அப்படி என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா மலேசியா மக்கள் அதை விட அதிகமான ஆதரவு கொடுப்பார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். வந்தார்கள், இவர் வந்தார் அப்படின்னா ஓகே. மலேசியாலேயே எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இந்த bigg boss ஷோக்கு இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஊர்ல இருந்து வந்தா சொல்லவா வேணும். ஓகே, அடுத்த தொடர்பு யாருன்னா இதே bigg boss சீசன் 3ல ரன்னரா வந்தவர் நம்மளுடைய சாண்டி மாஸ்டர் அவர்கள். இது வரைக்கும் bigg boss தமிழ்ல அவரை போல ஒரு என்டர்டெய்னர், ஆல்ரவுண்டர் யாரையும் காணல, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. சரியா? ரொம்ப திறமையான நபர், நல்லவர், வல்லவர். ஸோ இவருடைய மனைவியோட தங்கச்சி சிந்தியா வினோலி, இவங்க வந்து நல்ல ஒரு டான்சர், ஆக்ட்ரஸ், மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒருத்தங்க. ஸோ இவங்க வந்து வர்றாங்க அப்படி என்பது இன்னொரு தகவல். ஒரு பக்கம் முகின்றோ அவர்களுடைய தோழர், இன்னொரு பக்கம் சாண்டி அண்ணா அவர்களுடைய மனைவியோட தங்கச்சி. ஸோ வின்னர் அண்ட் ரன்னர் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற நபர்கள், உறவுகள். ரெண்டாவது நபர் இவங்க சிந்தியா இவங்க. அடுத்தது மூணாவது நபர் யார் அப்படின்னா அந்த சீசன்ல வெற்றி மகன் அப்படின்னு அழைக்கப்பட்ட கவின், மிஸ்டர் கவிரண்ணா அவர்கள். அவருடைய நண்பி, அவரோட ஒர்க் பண்ண கோஸ்டார் ஆஸ்குமோரோ பாடலுக்கு ஒர்க் பண்ண தேஜு அஸ்வினி மேம் அவர்கள். ஸோ கவினண்ணா அவர்கள் அவங்கள எப்படி ஒரு டேலண்டடான ஒரு நபர், நல்ல தோழர் அப்படின்ற மாதிரி தேஜு அவர்களுடைய இன்டர்வியூ பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இன்னொரு பக்கம் கவினோட ஃப்ரெண்டு, சரிங்களா? கவினண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து bigg boss தமிழில் சம்பவம் பண்ணது அதிகம். ராஜு அவர்கள், பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்கள். ஸோ இப்போ வந்து இவங்க பிரியங்கா மேம் அவர்கள், இப்போ வந்து இவங்க தேஜு அஸ்வினி மேம் அவர்கள். சரி, அடுத்தது யார் அப்படின்னா நம்மளுடைய அந்த சீசனோட வெற்றி மகள் லாஸ்லியா மேம் அவர்கள். இலங்கை போட்டியாளர் பெயர்களில் வந்து லாஸ்லியா மேமுக்கு தெரிஞ்ச அல்லது ஃப்ரெண்டு இல்லை உறவினர்கள் இருந்து ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி நேற்று ஒருத்தங்க வந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. அவங்க ரிப்போர்ட்டர் அப்படின்றாங்க, பட் எனக்கு ஷூராக தெரியலை. சரி, அவங்க வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் bigg boss சீசன் 3க்கு போன போட்டியாளர்களில் அவங்களுடைய தோழர்களோ உறவினர்களோ இந்த சீசன்ல இருக்க போவது உறுதி. சரிங்களா? bigg boss ரசிகர்களுக்கு 8 சீசன்லையுமே ரொம்ப பிடிச்ச சீசன்னா சீசன் 3. அதுக்கு காரணம் we are the boys gang. So இது வரைக்குமே bigg bossல கேங்காக இருந்தால் மக்கள் கழுவித்தான் ஊற்றுவார்கள். ஆனால் மக்கள் கொண்டாடின ஒரே ஒரு கேங்னா we are the boys gang தான். அப்போ அந்த கேங்ல இருந்து இப்போ அந்த கேங்குக்கு வேண்டப்பட்ட நபர்களுடைய உறவினர்கள் இந்த சீசன் வரைக்குள்ள அதுக்கான எக்ஸைட்மெண்ட் இன்னும் அதிகரிக்குது. அதே நேரத்தில் மலேசியால இருக்கிற பிரபலங்கள், இலங்கையில இருக்கிற பிரபலங்கள், அவங்க பிக் பாஸ்க்கு இதற்கு முதல் வந்தவங்களோட உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னுக்குள்ள வெறித்தனம். சரிங்களா? bigg boss டீம் தரமான செய்கை சைலண்டா பண்ணி கொண்டிருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இது வரைக்கும் எத்தனை லிஸ்ட் வந்திருந்தாலும் அதெல்லாம் அடிச்சு விடுறதுதான். இனிமேல் தான் தரமான லிஸ்ட் வர இருக்கு. இது வரைக்கும் இல்லாத பேர்கள் இனிமேல் தான் வரும். சரிங்களா மக்களே? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. என்னுடைய other channels Danish talk, Danish voice, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் வரும். சரிங்களா? பார்த்த இது எங்களுக்கு நன்றி, வணக்கம்.